வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaara Saaram சமையல். இன்றைக்கி Chicken Gravy என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக பெரிய வெங்காயம் 5 போல் எடுத்து வச்சுருக்கேன். 6 மீடியம் சைஸ் தக்காளி, தாளிப்புக்கு கரம் மசாலா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியும் இந்த வெங்காயம் எடுத்து வச்சுருக்க இந்த வெங்காயத்தையும் பேஸ்ட் பண்ணிக்குவோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆயில் காஞ்சிருச்சு. ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நம்மளோட சீக்ரெட் மசாலா சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சோன்னே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கிறோம். நான் ஒரு குட்டி ஸ்பூனால் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1/4 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை அப்படியே கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்து 1/4 மூடி தேங்காய், 1 ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இதை வந்து பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை. சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் 2.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த மிளகாய்த்தூள் வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணது. எல்லா நான்வெஜ்ஜுக்கும் வெஜிடேரியன் பொரியல்லேருந்து எல்லாத்துக்குமே வறுவல்லேருந்து இது சூப்பரான தூள். இந்த வீடியோ இன்னொரு தடவை அப்லோட் பண்ணுறேன். 1 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு அதோடு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அந்த தேங்காய் அரைச்ச ஜாரையே வந்து கழுவி அதோடு ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி உங்களோட தண்ணி வந்து உங்கள் கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், அதை ஆட் பண்ணிக்கிறோம். நாங்கள் எப்போதுமே எல்லா நான்வெஜ்ஜுக்கும் புளி சேர்ப்போம். 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 1.5 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு நல்லா கலந்து விட்டு உங்களுடைய தேவைக்கேற்ப எல்லாமே கூட்ட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா க்ளோஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை, நான், ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான டிஷ்ஷு. இது என்னோடய ஹோம்மேடு மிளகாய்த்தூள் போட்டிருக்கனால இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.